ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அக்காவோட மெகந்தி பவுடர் சரியா, இதை வந்து நான் ஃபுல்லாக கொட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ப்ராங்க் பண்ண போறேன். வாங்க ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். கத்திக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணுறாங்க? என்ன
எஸ்தர் எங்க இருக்க?
என்ன பிரச்சனை?
என்னோட மருதாணி பொடி பாத்தியா?
மருதாணி பவுடரா? என்ன எங்கே வச்ச நீ?
ம் நான் உன்னோட டேபிள் இருந்துச்சுன்னா அங்கே தான் வச்சேன்.
டேபிளா? எந்த டேபிள்?
அந்த கம்மல்லாம் வச்சிருந்தேன்ல அந்த
ஐயோ, அந்த பவுடரா?
ம்
அது ஃபுல்லாக கீழே கொட்டி இருந்துச்சு.
எப்படி கொட்டுச்சு?
எனக்கு தெரியாது எப்படி கொட்டுச்சுன்னு தெரியாது.
எப்படி கொட்டுச்சு உனக்கு தெரியாதா? ஆனா கொட்டி இருந்துச்சு, எப்படி கொட்டுச்சு உனக்கு தெரியாதா?
ஃபுல்லாக கொட்டிடுச்சு, கொஞ்சம் கூட மீதி இல்லை.
அது
நான் கூட்டி அள்ளி போட்டுட்டேன்.
எப்படியா சொல்லுவ?
எனக்கு தெரியாது, அது தெரியாதே, தெரியாது.
அது மருதாணி உனக்கு தெரியாது, அது ஸ்மெல்ல வச்சு உனக்கு தெரியாது தெரியாது. அதோட ரேட் எவ்வளவு கொடுத்து நான் வாங்குனேன், அதோட ரேட் உனக்கு தெரியுமா?
ஆமா, எவ்வளோ? ஒரு ஐம்பது ரூபா தானே, அரை கிலோ.
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா உங்க தாத்தா தருவார் ஐம்பது ரூபாய். நீ ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு நீ வாங்கி தர, எனக்கு தெரியாது,
அதெல்லாம் தெரியாது. கொட்டிடுச்சு, நான் தூக்கி போட்டாச்சு. போ, என்னம்மா பண்ணு?
எனக்கு தெரியாது. எனக்கு நீ என்ன பண்ண என்ன இப்போ இப்போ நான் வந்து கிளாஸ் எடுக்கணும், மருதாணி மிக்ஸ் பண்ணணும், நான் ஃபோன் செய்யணும், நான் என்ன பண்ணுவேன்?
ஆமா, ஸோ போய் வேற வாங்க போ. ஐம்பது ரூபா தானே, ஐம்பது ரூபாய்க்கு போய் வாங்க போ.
ஐம்பது ரூபாலாம் கிடையாது எனக்கு, எனக்கு வேணும், எனக்கு தெரியாது. இல்லை நான் அழுவேன் பார்ப்போம்.
ம், ஆளு யாரும் வாங்கி தர மாட்டாங்க, முடியாது.
எனக்கு தெரியாது, எனக்கு வேணும். அப்ப நீ என்ன பண்ணுவ நீ? நீ மட்டும் எப்ப நான் உன்னோட கிழிப்பேன்.
எனக்கு கடுப்பு பண்றீங்க நீங்க. முடியாது. போய் நீ எங்கேயாவது ஐம்பது ரூபா இருந்துச்சுன்னா, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா இருந்துச்சுன்னா போய் காசு கொடுத்து வாங்க போ.
ஐம்பது ரூபா கிடையாது, அதோட ரேட்டு தான். அது எவ்வளோ ரேட்டு தெரியுமா? அது எவ்வளோ இது தெரியுமா?
எவ்வளோ இருந்துச்சு? இத்தினோண்டு இருந்துச்சா?
ஆ இப்போ இப்போ இருந்துச்சு.
எனக்கு தான்
அது அவ்வளோ மட்டும் போட தெரியாது, கண்ணு தெரியாதா?
தனியாக இஷ்டத்துக்கு எங்கேயும் தூக்கி வச்சுட்டு போனீங்கன்னா நான் என்ன பண்றது?
நான் இஷ்டத்துக்கு நிற்கிறேன், நான் எதுக்கே
நினப்புதான் ஆளு பாரு.
இப்போ நான் எதுல பாக்குறேன்?
பாப்பா, நீ மருதாணி பொடி பாத்தி அம்மாவோடது கொட்டி இருந்துச்சு தானே?
ஏன்னா
கொட்டி இருந்துச்சு தானே?
என் மருதாணி பொடியை காணோம்.
வாங்க சொல், வாங்க சொல், அம்மா வாங்க சொல்.
அவன் ஒழுங்கா வைக்க மாட்டேன்,
ஆ, அதான் சொன்னா கேட்க மாட்டேன், ஓவர பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறேன். அது மாமி அது வேற ஐம்பது ரூபா தானே வரும். அது பெரிய ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ.
நான் அடிச்சு போடுவேன். உன்னோட திங்ஸ் நான் எடுத்து கிழிச்சு வைக்கிட்டா?
பா, ஆளை பாரு மருதாணி பொடி. இப்போ என்னால தர முடியாது, திரும்ப வாங்கி தர முடியாது.
எனக்கு தெரியாது.
நீ உன்னால என்ன பண்ணுமா பண்ணு போ.
காவியா மாமாட்ட போய் சொல்லு, மருதாணி பொடி கொட்டிட்டாங்க.
இவா ஒருத்தி மருதாணி பவுடர் மருதாணி பவுடர் மருதாணி பவுடர்.
எனக்கு தெரியாது, மருதாணி பொடி நான் என்ன நகர மாட்டேன்.
நகராத உட்காந்துக்கோ. நான் நகர்ந்து போறப்ப நான் நகர்ந்து போற வச்சுக்கோ.
இங்க போற அப்ப போய் சொல்லு. என்ன வேணும்?
போ போ.
இதை நான் கிழிச்சு போட்டா ரெசியம் வரும். இவன் மருதாணி பொடியை போட்டுட்டு ஒரு ரெசியம் வரும். உங்களுக்கு நான் ஏன் வேலை தரேன்? இப்போ எனக்கு மருதாணி பொடி வேணும்.
மம்மி மம்மி பா, அந்த கொட்டின அந்த குப்பை எங்க? மருதாணி குப்பை எங்க? நம்ம முறத்துல வைக்க வேண்டியதான, அள்ளி கொடுத்துருப்போம்ல அவளுக்கு.
குப்பை வாங்கி போட்டீங்களா? எந்த தைரியம் அந்த பொடியோட காசு என்ன? எனக்கு பொடி வாங்கிட்டாங்க, ஏன்னா எனக்கு அந்த காசு வேணும்.
தரமாட்டேன்.
தர மாட்டேன்னா எனக்கு தெரியாது.
வேணா ஒரு சிமெண்ட் பொடி இருக்கு, இந்த வேணா எடுத்துட்டு போ.
ஆ சிமெண்ட் மருதாணி அப்படியே வந்துடும்.
சிமெண்ட் பொடி வேணா எடுத்துட்டு போ.
ஏய் இதுதான் யாரு
ஏமாத்திட்டியா? ஏமாத்திட்டியா? அங்க பாரு, பிராங்க் பாரு, கேமரா பாரு.
எங்க எங்க கேமரா பொய் எங்க?
அங்க பார், அங்க. பாய் சொல்லிடுங்க. டாடா பாய்.